கரூரில் இரண்டாம் நாளாக தொடர்கின்றது பூரண ஆயுள் ஹோமம். முதல்வர் ஜெயலலிதா பூரண நலமுடன் வீடு திரும்ப மிருத்திய ஹோமம் கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் கரூர் நகர அ.தி.மு.க சார்பில் நடைபெற்றது. கரூர் அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் தமிழக முதல்வரும் அ.தி.மு.க பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா அவர்கள் நேற்று முன்தினம் இரவு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரு நலமுடன் உள்ள நிலையில், நேற்று அதிகாலை முதல் கரூர் மாவட்ட அ.தி.மு.க சார்பில் பல்வேறு யாகங்களும் விசேஷ தீபாராதனைகளும் நடைபெற்றது. கரூர் மாவட்டத்தில் உள்ள கோயில்கள், மசூதிகள், சர்ச்சுகள் என்று பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான அ.தி.மு.க அணிகள் மற்றும் அமைப்புகள் பங்கேற்று யாகங்கள் நடத்தியும் சிறப்பு தொழுகையையும் நடைபெற்ற நிலையில், இன்று இரண்டாவது நாளாக கரு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மிருதிச்சை ஹோமத்தில் ஆயுள் ஹோம நிகழ்ச்சியும் கரூர் நகரச் செயலாளர் நெடுஞ்செழியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான அ.தி.மு.க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு யாகங்களுடன் கூடிய விசேஷ தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் ஏராளமான அ.தி.மு.க நிர்வாகிகள் நிர்வாகிகள் கலந்து கொண்டு அம்மா முதல்வர் ஜெயலலிதா பூர்ண நலமுடன் வீடு திரும்ப வேண்டப்பட்டது.
ஓய்.